ஓம் சாந்தி. 27/9/2024. பிகேசூரஜ்பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். சங்கம் யுகத்தில் பிராமணர்களுக்கு என்னவெல்லாம் கிடைத்திருக்கின்றதோ அவை அனைத்தும் 4 யுகங்களில் யாருக்குமே கிடைப்பதில்லை. சத்யுக தேவி தேவதைகள், விஸ்வ மகாராஜாக்கள், துவாபரயுகத்தின் மன்னர்கள், இவர்கள் அனைவரையும் விட அதிகமான பிராப்திகள் சங்கமயுகத்தில் நமக்கு கிடைக்கின்றது. முழு நாளும் நமக்கு பாபாவிடமிருந்து கிடைத்துக் கொண்டிருக்கக்கூடிய பிராப்திகளை நினைவு செய்தீர்கள் என்றால் மனம் எப்பொழுதும் குஷி என்ற ஊஞ்சலில் ஆடிக்கொண்டே இருக்கும். நாம் அடைய வேண்டியதை அடைந்துவிட்டோம், இனி எதுவுமே தேவையில்லை என்ற பாடலை பாடுவோம். உங்களுடைய பிராப்தியை மனக்கண்ணால் பாருங்கள். கடந்த கால வாழ்க்கையை நினைவு செய்து பாருங்கள். பிரபுவின் வாசலுக்கு வந்தோம். சத்தியமான ஞானத்தை நமக்கு கொடுத்தார். அவரை நாம் சந்தித்தோம். நம்முடைய வாழ்க்கை முழுவதும் குஷியை அடைந்து கொண்டிருக்கின்றோம். பல பிறவிகளின் ஆசைகள் பூர்த்தியாகிவிட்டது என்ற குஷியில் நடனமாடிக்கொண்டிருக்கின்றோம். மனம் பேரானந்தத்தை அனுபவம் செய்கின்றது. அனைத்து சக்திகளும் குணங்களும் பாபா வரதானமாக கொடுத்து விட்டார். அமைதியான வழி கிடைத்துவிட்டது. நம்முடைய வாழ்க்கையில் குஷி என்ற கதவு திறக்கப்பட்டது. அன்பு நிறைந்தவர்களாக மாறிவிட்டோம். நம்முடைய வாழ்க்கையில் பலவிதமான அனுபவங்களை பாபா கொடுத்து கொண்டிருக்கின்றார். பிரபுவை சந்தித்தோம், யோக அபியாசம் செய்கின்றோம். அவரிடமிருந்து வரதானங்களும் சக்திகளும் தினந்தோறும் நமக்கு கிடைத்துக் கொண்டிருக்கின்றது. அழகான பரிவாரம் கிடைத்திருக்கின்றது. தேவகுலத்தைச் சேர்ந்த ஆத்மாக்கள் நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து விட்டோம். புனிதமான அன்புடன் அனைவரும் சேர்ந்து வாழ்கின்றோம். சுயம் பகவான் உடன் இருக்கின்றார், அவருடன் வாழ்கின்றோம். எவ்வளவு பிராப்திகள் என்பதை நினைத்து பாருங்கள். இழந்துவிட்ட ராஜ்யத்தை திரும்பவும் பெறுகின்றோம். நாம் இழந்துவிட்ட ராஜ்யத்தை திரும்ப பெறுகின்றோம் என்ற லட்சியம் நமக்கு இருக்கின்றது. பகவானின் வழிப்படி நடக்கின்றோம். இவை அனைத்தும் இங்கு கிடைத்துக் கொண்டிருக்கக்கூடிய பிராப்திகளாகும். சத்தியுகத்தில் நமக்கு அதிகமான பிராப்திகள் ஒவ்வொரு ஆத்மாக்களுக்கும் கிடைத்துக் கொண்டிருக்கின்றது. யோக யுக்தி நிலையில் இருக்கும் பொழுது பலருக்கு பலவிதமான அனுபவங்கள் கிடைத்துக் கொண்டிருக்கின்றது. ஒரு சிலருக்கு பலவிதமான ரூபத்தில் பாபாவின் சாட்சாத்காரம், ஒரு சிலருக்கு துக்கத்திலிருந்து விடுதலை, ஒரு சிலருக்கு பிரச்சனைகளுக்கு சமாதானம், ஒரு சிலருக்கு முன்னால் பாபா நேரில் வந்து நான் உன்னுடன் இருக்கின்றேன், கவலைப்பட வேண்டாம் என்று கூறுகின்றார். ஒரு சிலரின் பலவிதமான சிந்தனைகள், சுமைகள் அனைத்தையும் நீக்கிவிட்டார். இது போன்ற பலவிதமான அனுபவங்கள் அனைவருக்கும் கிடைத்துக் கொண்டிருக்கின்றது. நீங்கள் கம்பீரமாக நின்று கொண்டு சங்கமயுகத்தில் உங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய பிராப்திகளை நினைவு செய்து பாருங்கள். எப்படிப்பட்ட பிராப்திகள் கிடைத்திருக்கின்றதோ அதை நினைவு சுரூபத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதிகமான பிராப்திகள் நமக்கு கிடைக்கும் பொழுது மனம் உல்லாசம், குஷி என்ற ஊஞ்சலில் ஆடிக்கொண்டே இருக்கும். இதன் கூடவே மற்றும் ஒரு விஷயத்தை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அது என்னவென்றால், எங்கு நிச்சய புத்தி இருக்கின்றதோ அங்கு வெற்றி நிச்சயிக்கப்பட்டு விட்டது. நிச்சய புத்தி உள்ள மனிதர்கள் கவலையற்று இருப்பார்கள் மற்றும் வெற்றி சகஜமாக கிடைக்கும். ஒவ்வொரு விஷயத்திலும் நிச்சய புத்தி வேண்டும். எப்படி என்றால், நீங்கள் மாணவர்களாக இருந்தீர்கள் என்றால் உங்களுடைய தேர்வில் மதிப்பெண்கள் மீது நிச்சயம் இருக்க வேண்டும். சுயத்தின் மீது முழு நம்பிக்கை இருக்க வேண்டும். நான் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியத்திலும் வெற்றி அடைவேன் என்ற உறுதியான எண்ணம் இருக்க வேண்டும். சுயம் பகவான் நம்முடன் இருக்கின்றார். நம்முடைய முன்னேற்றத்தை யாராலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. இதில் மிகுந்த நிச்சயம் வேண்டும். முழுமையான நம்பிக்கை கொள்ள வேண்டும். நீங்கள் அலுவலகத்திலோ அல்லது வியாபாரம் செய்து கொண்டிருந்தால் எனக்கு வெற்றி நிச்சயம் என்று கூறுங்கள். எப்படிப்பட்ட வேலைகளை செய்தாலும் வெற்றி நிச்சயிக்கப்பட்டிருக்கின்றது. இதில் எனக்கு அனைத்தும் லாபமாகத்தான் அமையும் என்று உறுதியான எண்ணத்தை வையுங்கள். இது போன்ற நிச்சய புத்தி இருக்கும் பொழுது வெற்றி சகஜமாகிவிடும். உறுதியான எண்ணத்தின் நிச்சய புத்தியின் வைப்ரேஷன் நம்மை வெற்றிக்கு அழைத்துச் செல்லும். காமத்தின் மீதோ, கோபத்தின் மீதோ, மாயாவின் மீதோ, இவை அனைத்தின் மீதும் நம்முடைய வெற்றி நிச்சயிக்கப்பட்டு இருக்கின்றது. நான் வெற்றி சுரூப ஆத்மாவேன். இன்று முழு நாளும் இது போன்ற ஸ்மிருதியில் நிலைத்து விடுவோம். நான் ஒவ்வொரு கல்பத்திலும் வெற்றி அடைந்த ஆத்மாவேன். அநேக முறை இந்த மாயாவை நான் வெற்றி அடைந்திருக்கின்றேன். இந்த தடைகள் அனைத்தையும் நான் கடந்து சென்றிருக்கின்றேன். 1000 முறை, லட்ச முறை, கோடி முறை. இப்பொழுது இவை அனைத்தையும் நான் சகஜமாக கடந்து சென்று விடுவேன். நிமித்தமாக நான் இருந்தால் போதும், அனைத்தையும் செய்பவர் பாபா ஆவார். பகவான் என்னுடன் இருக்கின்றார். ஒவ்வொரு அடியிலும் வெற்றி எனக்கு நிச்சயிக்கப்பட்டு விட்டது. ஓர் அழகான அபியாசத்தை செய்வோம். என்னவென்றால், நான் பரிஸ்தாவாக இருக்கின்றேன். தாமரை மலர் மீது அமர்ந்து கொண்டிருக்கின்றேன். நான் தூய்மையின் பரிஸ்தாவாக இருக்கின்றேன். என்னுடைய ஒவ்வொரு அங்கத்திலிருந்தும் தூய்மையின் கிரணங்கள் நாலாபுறமும் பரவிக்கொண்டிருக்கின்றது.
முழு நாளும் நடந்தாலும் திரிந்தாலும் அமர்ந்தாலும் காரியங்களை செய்து கொண்டிருந்தாலும் உணவு உட்கொண்டாலும் தண்ணீர் குடித்தாலும் நான் பரிசாவாக இருக்கின்றேன் என்ற அனுபவத்தை செய்யுங்கள். மற்றும் வெற்றி எனக்கு நிச்சயிக்கப்பட்டு விட்டது, நான் வெற்றி சொரூப ஆத்மா என்ற அனுபவத்தை செய்யுங்கள். ஓம் சாந்தி.